அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாம் எதிர்பார்த்தபடி இன்று ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 2025 தேர்விற்கான ஹால் டிக்கெட் குறித்த தகவல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் ஹால் டிக்கெட் வந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது, என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல இந்த ப்ரெஸ் நியூஸில் வந்து என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 முறையே 15/11/2025 மற்றும் 16/11/2025 அன்று நடைபெற உள்ளது. இந்த தேர்விற்கு விண்ணப்பித்த தேர்வர்களுக்கு நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட் ஆசிரியர் தேர்வாரிய இணையதளத்தில் இன்று, அதாவது 3/11/2025 பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. எல்லாருமே உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ண முடியலனாலோ இல்லை வேறு ஏதாவது இடர்பாடுகள் இருந்ததுன்னா சிறப்பு முகாம் 4/11/2025 முதல் 10/11/2025 வரை டிஆர்பி ஆஃபீஸில் வந்து சிறப்பு முகாம் இருக்குது. நீங்கள் தேவை இருக்கிறவங்க கலந்துக்கலாம். அதே போல் உங்களுக்கு டவுட் இருந்தால் கூட டிஆர்பி ஹெல்ப்லைன் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு அவங்க என்ன டைரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதனை பின்பற்றி செயல்படுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஹால் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா, டிஆர்பி வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அதில் இன்றைக்கி வந்து லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிட்டோம்னா ப்ரெஸ் நியூஸ்னு ஒன்று இருக்கும். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஹால் டிக்கெட்னு இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணோன்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து கேட்கும். யூசர் ஐடி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். TET paper 2 TET P2 அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி நம்பர் இருக்கும். அந்த நம்பரை கொடுங்க. பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு சப்போஸ் மெயிலில் வந்திருக்கும், ஆல்ரெடி குறித்து வச்சுருப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா எந்த எக்ஸாம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு டெட்டு பேப்பர் 2 அப்படிங்கிறத தேர்வு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் மொபைல் ஐடிக்கு மொபைல் நம்பருக்கு வந்து யூசர் ஐடியும் பாஸ்வேர்டு வந்து நமக்கு சென்ட் ஆகிடும். உடனே அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டை லாகின் பேஜில் கொடுத்து உள்ளீடு உங்களுக்கு உள்ளீடு செய்யும்போது இந்த பேஜ் தான் எனேபிள் ஆகும். View application, print hall ticket, change password அப்படிங்கிறது கேட்கும். பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணணுன்னா தாராளமாக நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா பிரிண்ட் ஹால் டிக்கெட் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஹால் டிக்கெட் வந்து வரும். நீங்கள் அது வந்து பிரிண்ட்டு கொடுத்தீங்கன்னா சேவ் பண்ணி நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து என்னென்ன அதில் முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். நமக்கு வழக்கமாக ஒவ்வொரு தேர்வுக்கும் கொடுக்கக்கூடியதான் அதுலேயும் கொடுத்துருந்தாங்க. ஹால் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். வேறு எதுவும் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் காப்பிலாம் வந்து அனுப்ப மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதே போல் அந்த ஹால் டிக்கெட்டில் வந்திருக்கக்கூடிய தகவல்கள்லாம் சரியாக இருக்கா, உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அப்படி ஏதாவது அதில் வந்து மிஸ்டேக்ஸ் இருக்குது இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா தாராளமாக டிஆர்பியை வந்து உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள்.
அதே போல் எக்ஸாம் சென்டர் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான ரெக்வஸ்ட் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இந்த முக்கியமாக பார்த்தீங்கன்னா no candidate will be allowed to enter into the examination hall after gate closing time. அரை மணி நேரத்திற்கு முன்பாக. அது வழக்கமாக நமக்கு ரிப்போர்ட்டிங் டைம் அப்படிங்கிறது 8:30ன்னு கொடுத்துருப்பாங்க. கேட் க்ளோசிங் டைம் அப்படிங்கிறது 9:30. பரீட்சை நமக்கு 10 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் நார்மலாக எக்ஸாம் வந்து நடக்கும். அது எல்லாருக்குமே தெரிந்தது தான். இந்த 9:30 மணிக்கு மேலே அலோவ் பண்ணவே மாட்டாங்க, அது நல்லாவே தெரியும். அதுக்கு தான் ஹால் டிக்கெட்டை இப்போவே டவுன்லோட் பண்ணி உங்களுக்கான தேர்வு மையம் வந்து எங்கே கொடுத்துருக்காங்களோ அதை வந்து எப்படி நம்ம பிளான் பண்ணலாம், எந்த பஸ்ஸில் போகிறவங்களாம் முன்கூட்டியே நம்ம உங்கள் டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் கூட எல்லாமே நீங்கள் எத்தனை மணிக்கு நம்ம போகிறது அப்படிங்கிறதெல்லாம் பிளான் பண்ணி எந்த ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. முடிந்த அளவுக்கு நம்ம 8:30 மணிக்கு வந்து ரிப்போர்ட்டிங் டைம் கொடுப்பாங்க. நம்ம முடிந்த அளவுக்கு 7:30 மணிலேருந்து 8 மணிக்குள்ளார அந்த இடத்துக்கு போயிடுறது ரொம்பவே நல்லது. அதே போல் ஒன்ஸ் வந்து நம்ம ஹாலுக்குள்ளார போயிட்டோம்னா 1 மணிக்கு வந்து எக்ஸாம் வந்து முடியும். அதே போல் பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 2 மணி வரைக்கும் எக்ஸாம் நடக்கும். ஹால் டிக்கெட் இல்லாமல் யாரையுமே வந்து எக்ஸாமுக்கு அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா the candidate is also instructed to bring any one of the following photo identification card in original. ஒரிஜினலில் ஏதாவது ஒரு ஃபோட்டோ ஐடென்டிஃபிகேஷன், ஆதார் கார்டாக இருக்கலாம், இல்லை பேன் கார்டாக இருக்கலாம், இல்லை பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், இல்லை டிரைவிங் லைசன்ஸாக இருக்கலாம். இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும். இது வழக்கமாக நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறதா ஹால் டிக்கெட் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருப்போம். இந்த ஒரிஜினலில் ஏதாவது ஒன்று ஐடென்டிஃபிகேஷனுக்காக நம்ம எடுத்துகிட்டு போவோம். If any candidate fails to bring the above mentioned photo identity proof, then the candidate shall not be allowed to appear for the examination. அடுத்து பாருங்க, before the commencement of examination the candidate will be supplied question booklet including rough work sheets for carrying out rough work. அது வந்து நமக்கு வந்து முன்னாடியே கொடுத்துருவாங்க, அது தெரியும். Candidates are requested to bring only transparent black ball point pen to fill up OMR answer sheet, attendance sheets and rough work sheets. எல்லாத்துக்கும் பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், சரிங்களா? நீங்கள் என்ன சைன் பண்ணாலும் இல்லை மற்ற விவரங்கள் வந்து நம்ம குறிப்பிட்டாலும் நீங்கள் தேர்வு எழுதுறதுக்கும் ஷேர் பண்ணுறது எல்லாத்துக்குமே transparent black ball point pen மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது சமீபத்தில் எல்லா தேர்வுகளுமே அதே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் நமக்கு இருக்குது.
In the attendance sheet, the candidate should fill up the column by both writing and shading with black ballpoint pen only. And for OMR answer sheet OMR answer sheet number, question booklet serial number and question booklet series, the candidate should fill by both writing and shading. நீங்கள் OMR answer ஷீட்டோட நம்பர் எழுதி ஷேட் பண்ணுற போல் இருக்கும், கொஷின் புக்லெட்டோட நம்பர் எழுதி ஷேட் பண்ணுற போல் இருக்கும். அதே போல் கொஷின் புக்லெட் சீரியஸ் ஏவா பியா சியா டியா அப்படிங்கிறத நம்ம அதில் இருக்கக்கூடிய கட்டத்தை வந்து நம்ம எழுதி அதை வந்து ஷேட் பண்ணுற போல் இருக்கும். ஷேட் பண்ணும்போது மிக மிக கவனமாக வந்து நம்ம ஷேட் பண்ணணும். வேறு மற்றபடி வேறு எதுவும் அலௌடு இல்லை அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதே போல் எக்ஸாம் பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு அந்த ஹால் டிக்கெட்டில் உங்களுக்கு வந்து வந்திருக்கும். அதே போல் இந்த hall ticket shall be retained by the candidates. Candidates are instructed to keep a copy of their hall ticket for future reference. இது நார்மலாக மற்ற எல்லா தேர்வுகளும் என்ன கொடுப்பாங்களோ அந்த வழக்கமான நடைமுறைகளை தான் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிங்க. ஒரிஜினலும் என்ன கொண்டு போகிறீங்களோ தனியாக வச்சுட்டிங்கன்னா ஒரு வேலை முடிஞ்சது. இப்போ 2 வாரங்கள் இருக்குது அப்படின்னா இருக்கக்கூடிய இந்த 2 வாரங்களை 12 நாட்கள் 11 நாட்கள் தான் இருக்கும். இருக்கக்கூடிய நாட்களை வந்து நம்ம எப்படி வந்து நிறைவாக பயன்படுத்துறது, என்னென்னலாம் நம்ம படிக்கலாம் அப்படிங்கிறத முன்கூட்டியே திட்டமிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏற்கனவே எல்லாருமே நல்லா தான் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. நாட்கள் குறைய குறைய நம்மளுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கணும். அனைவரும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். நன்றி.